ஹரஹர நம பார்வீ பதேர மகாவ் போட்ரிட்டவர்கோட ஸ்மிருசன்தோ நம் விரிம் நாம தேவி லோகா ஜனா அத்தனை பேருக்கும் ோஜனுனோத்தனை பேருக்கம் சர்வமலமுண்டாஹ்ட்டம்பெருமாணு திவ்யமான பத்திரபுஷ்பத்தை சாற்றி நமஸரிப்போமா ാപം സംഭവം സോമം ചന്ദ്രാഷ്ടമം എല്ലാരുമേ ചന്ദ്രാഷ്ടമുടനെ ഒരു ഭയം തട ചന്ദ്രാഷ്ടമം சந்திராஷ்டமத்துல நமக்கு பயம் வருது இது பயம் இல்லாமல் பண்றதுக்கு என்ன வழி கிரகங்களினுடைய சுழற்சி தான் இந்த காலத்தை நிர்ணயிச்சு தருது தினம் தினம் மாற்றங்கள் ஏற்படுறது இந்த மாற்றங்களுக்கு காரணமே நவகிரகங்கள் நவக்கிரகங்களுடைய சஞ்சாரத்தை தான் கோச்சாரம் மிகும் நம்முடைய இருந்து எட்டாவது ராசிக்கு ஒரு கிரகம் வந்தால் எட்டாம் இடம் இந்த கிரகங்கள் சுற்றி வரத்த சூரிய இருந்து ஆரம்பிச்சு எல்லா கிரகமும் வலமா சுற்றி வருது ராகு பகவானும் கேது பகவானும் இடமா சுத்தி வர அதனால நம்முடைய இருந்து எட்டாவது இடத்துக்கு எந்த கிரகம் இருக்கோ சனி பகவான் இருந்தால் அதுதான் அஷ்டமத்து சனி அப்படிங்கிற அது மாதிரி சந்திர பகவானுடைய பிரதட்சணம் சந்திர பகவானுடைய சுற்று சந்திர பகவான் தான் தினத்தை கொடுக்கற நட்சத்திரத்தை நிர்ணயிச்சு தர ஒரு மாசத்தை கணக்கீடு பண்றோம் அவர் ரொம்ப வேகமா இருக்கக்கூடிய கிரகங்கள்லயே ரொம்ப வேகமா பிரதட்சணம் பண்ணிட்டு வரக்கூடியது சந்திர பகவான் தான் சந்திர பகவானுடைய அசைவு தான் இதற்கு கிரகத்தினுடைய அசைவு கோச்சாரம் அப்படின்னு அப்படி சந்திர பகவான் நம்முடைய ஜென்ம ராசியில இருந்து உதாரணமா மேஷ ராசி அப்படின்னா விருச்சிக ராசியில அனுஷ நட்சத்திரம் கேட்ட நட்சத்திரம் இதற்கு வரக்கூடிய காலகட்டங்கள்ல அதற்கு முன்னாடி விசாக நட்சத்திரத்தினுடைய நாலாவது பாதம்னு ஒரு ஒன்பது நட்சத்திரத்தினுடைய தொகுதி ஒரு ராசி அப்படி இந்த நட்சத்திரத்தில் வரக்கூடிய காலகட்டம் மேஷ ராசிக்கு சந்திராஷ்டம் அதற்கு அடுத்த ராசிக்கு போயிடுச்சுன்னா ரிஷபராசிக்கு இதுல இதுலேருந்து எட்டாம் இடம் அவ்வளோதான் வேற ஒன்றுமே ரெண்டே கால் நாள் இந்த ரெண்டே கால் நாள் முதல்ல இந்த இப்போ பார்த்தோம்னா அன்றாட தினசரி பேப்பர் சாதாரணமாக எல்லா இடங்களையும் ராசி பலன் சொல்லக்கூடியவா சந்திராஷ்டமும் ஜாக்கிரதையாரு கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம் கிரகங்களுடைய அசிவை நம்மள என்ன பண்ணும் நிச்சயமா கிரகங்கள் தான் நம்மளை கண்காணிக்கிறது யார் சந்திராஷ்டமத்துக்கு பயப்படணும் யார் சந்திராஷ்டமத்துக்கு பயப்படக்கூடாதுங்கிற ரெண்டு வழி இருக்கு சந்திரன் மனோகாரகன் மனுஷனோட இயல்பே காலையில எழுந்து கொஞ்சம் சோம்பேறு இருக்கும்னா நமக்கு பக்கத்துல இருக்கிறவ என்னப்பா இப்படி இருக்கிய வாசப்படி தாண்டத என்ன ஏதோ சிந்தனை பண்ணிட்டு போறேன் அப்பதான் பண்ணவே ஆரம்பிப்போம் தெரு கோடியில பாக்கிறத என்னப்பா எப்பயும் போல ஒரு ஸ்மைல் காணும் முகத்துல நாமளே எல்லாத்தையும் எழுந்துடும் அடுத்தவர்களுடைய எண்ணம் சொல் செயல் நாம உள்ள வாங்க ஆரம்பிச்சோம்னா பிரச்சனை நாம நமக்குள்ளேயே இருந்தால் கவலைப்படணுங்கிற அவசியம் கிடையாது இது அடிப்படை அப்போ யார் சந்திர பகவான் சந்திராஷ்டமம்னா பயப்படணும்னா தீயது நினைப்பவர்கள் அத்தனை பேருக்கும் சந்திராஷ்டமம் சாதகமா இருக்காது நல்லோர்கள் அத்தனை பேருக்கும் சந்திர பகவான் சந்திராஷ்டமம் சாதகமாக இருக்கும் அவ்வளவுதான் தான் கான்செப்ட் சரி சுவாமி நல்லதே பண்றோம் ஆனா கஷ்டப்படுறோமே கவலைப்பட வேண்டாம் அன்னைக்கு அம்பால பார்த்தா போதும் இங்கயாவது ஒரு சன்னதியில என்ன காரணம்னா அம்பாள் தன்னுடைய ஜடாமுகுடத்தில் எதை வச்சுட்டுருக்கா அப்படின்னா அஷ்டமி சந்திரன் வச்சுருக்கா அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதா ஜெய் நமகா லலிதா சா இந்த நாமாவளிய சொல்லலாம் இந்த நாமாவளியை சொன்னால் சந்திராஷ்டமம் நம்மை ஒன்றும் பாதிக்காது சந்திராஷ்டமத்தினால பயப்பட வேண்டாம் அம்பால பண்ணால் போர் மனசை தெளிவா வச்சுக்கணும் அவ்வளவுதான் காலையில எழுந்து ஒரு நமஸ்காரம் என்னோட இன்னைக்கு சந்திராஷ்டமம்னு தெரிஞ்சுதுன்னா ஜெகன் மாதா அப்படின்னு அம்பாலை பிரார்த்தனை பண்ணிட்டா காஞ்சிபுரம் காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நாகை நீலாயுதாட்சி திருவாரூர் கமலாட்சின்னு இந்த எல்லாம் மனசுல ஏதாவது ஒரு அம்பால மனசுல அப்படி தியானம் பண்ணிட்டா இந்த எல்லாம் தன்னுடைய பிறை சந்திரனாக அஷ்டமி சந்திரனை வச்சிருக்கா அதனால சந்திராஷ்டமம் மனஷால ஒண்ணும் பண்ணாது அம்பாலை பிரார்த்தனை பண்ணிட்டால் போதும் லலிதா சகசரநாமத்தினுடைய இந்த நாமாவளியான அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகலோபிதா ஜெய் நமஹா அப்படின்னு இந்த நாமாவளிய சொன்னால் அவா பயப்படங்குற அவசியம் இல்லை அப்படி சந்திராஷ்டமத்திலேருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உண்டான வழி அம்பால பிரார்த்திப்போம் சந்திராஷ்டமம் யாரையும் எதுவும் பண்ணாது எளிமையாக தப்பித்துக் கொள்ளலாம் ஓம் நமோ நாராஜனாயா ஓம் நமோ நம சிவாயா